ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருவிலே திருவுடைய நல்லறிவாளர் தமது கனிவான நட்பு வேண்டும். காசு பண ஆசைகளில் வேசையரைப் போலாடி கரவாத புத்தி வேண்டும். அருளுடைய பெரியவர்கள் ஆசி வேண்டும், நெஞ்சில் அகலாத அன்பு வேண்டும். ஆதரவில்லாதவரில் நல்லவரை பார்த்து நான் ஆதாரமாக வேண்டும். மருளுடைய மான் போலும் மங்கையொரு தேவியன் மனையாட்டியாக வேண்டும். மானமெனும் ஒன்றிலே மாறாத குறி வைத்து வாழ்க்கையை காக்க வேண்டும். இருளகல ஒளி வீசும் இறைவனது தேவியே இவை சேர வேண்டும் எனையே. இனியதொரு மதுரை நகர் அரசு வீற்றிருக்கின்ற இளைய மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆழ்கடலில் போட்டாலும் அக்கினியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும். அடுநோய்கள் பல கூடி உடல் மீது தொடுத்தாலும் அலராத நெஞ்சம் வேண்டும். ஊழ்வினைகள் ஒன்றாகி உயிர்வாதை செய்தாலும் ஒளி சிந்தும் இதழ்கள் வேண்டும். உச்சத்தில் நின்றபடி கீழே விழுந்தாலும் உலையாத திறமை வேண்டும். பாழ்வழியிலே தூங்கி பசியோடிருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகிற பலமான அறிவு வேண்டும். சூழ்வதெல்லாம் நீ என்ற துணிவு தாதேவியே சொக்கனின் அன்பு மனையே. தொல்மதுரை நகருக்கு பல்லாண்டு பாடிடும் தூய மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முன்னாளில் சென்றதை பின்னாளில் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய். மூதறிஞர் சொல் கேட்டும் பேதமை மாறாத முறைகேடு நீக்க வருவாய். பொன்னான காலத்தை பாழ் செய்து தூங்காமல் புகழ் மாலை சூட்ட வருவாய். பொய்யர்கள் நடுவிலும் நல்லதே நினைக்கின்ற புத்தியை கொண்டு வருவாய். மன்னாதி மன்னரும் மண்டியிட்டே என்னை வணங்கிடும் பெருமை அருள்வாய். மலை மீது நின்றாலும் அவமான ஆணவம் மண்டாமல் காக்க வருவாய். தென்னாடும் வடநாடும் ஒருங்கே பணிகின்ற செல்வமலை ராஜன் மகளே, திருமதுரை நகராளும் தருமதுரை ராணியே, தெய்வ மீனாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆடுகிற பம்பரம் மாடல் நிறுத்தாமல் ஆடுவதும் உன் செய்கையே. அஞ்சுகிற நெஞ்சமும் ஆர்ப்பரித்தே நின்று அரசோச்சலுன் செய்கையே. பாடுகிற பாவலன் பல்லாயிரம் பாடல் பாடுவதும் உன் செய்கையே. பல்லக்கிலேறுவதும் செல்வாக்கு மீறுவதும் பரமாத்மனின் செய்கையே. கூடுகிற கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூடுவதும் உன் செய்கையே. குற்றங்களை நீக்கி சுற்றங்கள் ஒன்றாகி கொஞ்சுவதும் உன் செய்கையே. கோடு நதிமா கடலில் கொள்கைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே. கொற்றவர்கள் ஆண்டதிரு கூடல் நகர் ராணியே கோதை மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.